இந்த பாரு, உன் சொத்து என் சொத்து, உன் பணம் என் பணம் அப்படிலாம் நினைப்பனா? என்னை பாரு ராஜேஷ், என்னை பார்த்து சொல்லு, அப்படி நினைக்கிற ஆளானா? இல்லடா. டேய், அது மிஸ்டர் சிதம்பரத்தோட சொத்துடா. அவர் சொந்தமா சம்பாரிச்சது, அவர் யார் பேர் எழுதி வைக்கிறாரோ அது அவர் இஷ்டம்டா. எனக்கு என்னடா வந்துச்சு? நீ நம்புறியோ நம்பலையோ ராஜேஷ், நானே கஷ்டப்பட்டு சம்பாரிச்சிருந்தாலும் உன் பேர்ல எழுதி வைக்கலாம் யோசிக்க மாட்டேன்டா. டேய், அப்படி யோசிக்க எனக்கு உன்னை பார்த்தா பொறாம வருமாடா? டேய், நான் என்ன சொல், சாரி.
என்ன
சரி, நீ ரெண்டு விஷயம் தெரிஞ்சுக்கணும்டா. ஃபர்ஸ்ட்டு, இந்த ஸ்ரீலதாவை நான் எதுக்காக நம்ம வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்தேன். ரெண்டாவது, உங்கள் அப்பா எனக்கும் நம்ம குடும்பத்துக்கும் என்ன துரோகம் பண்ணியிருக்காருன்னு தெரிஞ்சுக்கணும். நான் விஷயத்துக்கு வரேன்டா. டேய், எங்கள் அப்பா ரெண்டாவது தடவை ஹார்ட் அட்டாக் வந்து நம்ம ஹாஸ்பிட்டல் அட்மிட் பண்ணியிருந்தோம்ல, அப்போ தான் எனக்கு ஒரு பெரிய உண்மையை தெரிஞ்சுது. அந்த சகுந்தலாவை நம்ம வீட்டுக்கு கூப்பிட்டு வந்து நடிக்க வச்சு நம்ம குடும்பத்தையே பிரிச்சது நாயுடு தானே நினச்சோம். அது நாயுடு இல்லடா, அது உங்கள் அப்பா.
இந்த கடல் ஞாபகம் இருக்கா? நீங்க மறந்துருப்பீங்க. என்னால மறக்க முடியாது, மறக்கவும் முடியாது.
நீ சொல்கிறதெல்லாம் சரிதான்டா, ஆனால் அதுக்கு முன்னாடி கொஞ்சம் பேச விடுறா.
வேண்டாம். உங்ககிட்ட கேட்கறதுக்கு எனக்கு எதுவுமே இல்லை. நீங்க என்ன பண்ணீங்க, எதுக்காக பண்ணீங்க நான் தெரிஞ்சுக்க வேண்டிய அவசியம் எனக்கு இல்ல. இங்க தானே, இதே இடத்துல தானே அம்மா சாகு போனாங்க. அவங்க செத்துட்டாங்க நினைச்சு நான் அழுது போலமுன்னு. அதே இடத்துல விழுந்து சாகிறதுக்கு நானும் போனேன்னு. அண்ணே, அம்மா ஏன் சாகு போனாங்க? ஏன் சாகு போனாங்க? எவ்வளோ ஒருத்தி ஃபோன் பண்ணி அம்மா எடுத்து கட் பண்ணதுனால தானே. அந்த எவ்வளோ ஒருத்தி யாருன்னு உங்களுக்கு தெரியல அண்ணா, யாருன்னு உங்களுக்கு தெரியல அண்ணே, மாலதின்னு உங்களுக்கு தெரியல.
டேய்
ஏன் சொல்லல? ஏன் அப்ப நீங்க சொல்லல?
இல்லை,
அப்போ அம்மா சாகணும், நானும் சாகணும். அப்ப நான் அழுததெல்லாம் நீங்க பார்த்து ரசிச்சுட்டு இருந்தீங்களா?
டேய் இல்லடா, என்ன
அண்ணா பேசாதீங்க, பேசாதீங்க,
தப்பு தான்டா, சத்தியமா எல்லாமே தப்பு தான்டா. மாலதி தான் ஃபோன் பண்ணான்னு எனக்கு தெரியும்டா. ஆனால் அதை நான் அவன்கிட்ட சொல்ல முடியாத ஒரு நிலைமையில இருந்த ராஜேஷ். அதுக்கு ஒரு ஜென்யூன் காரணம் இருக்குடா. அந்த காரணத்தை என்னன்னு உன்கிட்ட சொன்னதுக்கு
தேவையில்லை. நீங்க சொல்றதெல்லாம் நம்பணும்னு எனக்கு அவசியம் இல்ல, தேவையும் இல்லை.
இங்க பாருங்க, இப்ப கூட நான் நடராஜனோட மகனா பேசல, எப்பவும் போல ராஜேஷா தான் கேட்கிறேன். பத்ரி அங்கிள் கிட்ட அப்பா சின்ன வீடு இருக்குன்னு வார்த்தைக்கு சொன்னதுக்கே தாங்க முடியாம தானே அம்மா இங்க தற்கொலை பண்ணிக்க வந்தாங்க. ஒருவேளை அப்போ தேவிக்கா ஞாபகம் வராம இருந்திருந்தா அம்மா செத்துருப்பாங்களே. இந்நேரம் புதைச்ச இடத்துல புல்லு கூட முளைச்சிருக்கோம். அப்பா ஒரு வார்த்தைக்கு சொன்னதுக்கே சாக துணிஞ்ச அம்மா உங்களுக்கு அம்மா இல்லையானே? இவ்வளவு நடந்ததுக்கு அப்புறமா யாரோ ஒரு பொம்பளை கூட்டு வந்து சின்ன வீடா, கேவலமால.
ஆமாண்டா, ஆமா, நான் படம் தப்பு தான், தப்பு தான், தப்பு தான். நான் கேவலமான வந்தா. ஆனா எதுக்கு அதெல்லாம் படம் சொல்ல விட்டதானே? உனக்கு கோவம் வந்து அடிக்கணும்டா. அட்ரா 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 அட்ரா.
விடுங்க, எனக்கு உண்மை கோவம் தான், ஆனா அடிக்க முடியாத, அடிக்க முடியாது. ஏன் தெரியுமா? உங்க மேலேயும் அடி மேலேயும் எவ்வளவு பாசம் மரியாதை வச்சிருந்தேன் தெரியுமா? அதெல்லாம் உங்ககிட்ட போய் சொல்ல சொல்ல புரியாது, சொல்ல வேண்டிய அவசியம் எனக்கு இல்ல. ஆனா இப்போ உங்க உங்க முகத்தை பார்க்க கூட எனக்கு பிடிக்கல. இது உங்களுக்கான தண்டனை இல்ல, எனக்கு எனக்கு தான் மனசு வேதனை, தாங்க முடியாத வேதனை. நீங்க 1000 காரணம் சொன்னாலும் என் மனசு ஆறாது. சத்தியமா எனக்கு சொத்து வேணான்னு நீங்க எப்ப கேட்டாலும் நான் எழுதி கொடுத்துட்றேன், உங்க பேருக்கு எழுதி கொடுத்துட்றேன். இப்ப கூட நான் அந்த வீட்டுல இருக்கிறதுக்கு காரணம் சொத்து இல்ல, பெரியப்பா, பெரியப்பாக்காக தான்.
ஏன்னு இதே தப்ப உங்களை பெத்த அம்மா தான் நீங்க செஞ்சிருப்பீங்களா? சொல்லுங்க, செஞ்சிருப்பீங்களா? செய்ய மாட்டீங்க. ஏன்னா அவங்க உங்களை பெத்த அம்மா வச்சே. அப்போ ஏமா நீங்க அம்மாவை பார்க்கல? பார்க்கல பார்க்கல. அப்படிதானே? அப்படிதானே?
இல்லை ராஜேஷ், நான் என்ன
பேசாதீங்க. இதுக்கு மேல பேசுனீங்க
டேய் இல்லடா.
போட.
என்ன சித்தி இது? எதுக்கு இங்க வந்து அழுதுட்டு இருக்க? அங்கே நாலு கேள்வி கேட்டு அனுப்புறதை விட்டுட்டு இங்க வந்து கண்ணீர் விட்டுட்டு இருக்க.
என்ன தேவிமா பேசுற? நான் அவளை போய் அனுப்பணுமா? பாரதி என்ன சொன்னான்னு உனக்கு தெரியுமா? நம்ம வீட்டை அவ வீடுன்னு சொல்லிட்டா தேவிமா.
என்னது அப்படியான்னு கேட்டுட்டு வந்து இங்க நிக்கிறியா? இது என்ன அவ வீடாமா? அவ அப்பா கட்டி கொடுத்த வீடாமா? ஏன் சித்தி அங்கேயே கேள்வி கேட்காம இங்க வந்து நின்னுட்டு இருக்க?
தேவி செல்லம், காலையில நான் கோலம் போட்டேன்டா. அவ நான் போட்ட கோலத்து மேல தண்ணி தூக்கி ஊத்திட்டா தெரியுமா? அவ மட்டும்தான் கோலம் போடணுமா, நான் கோலமே போடக்கூடாதா?
அப்படியே செவிட்டுல நாலு அற விட வேண்டியதானே?
நீ வேற தேவிமா, பாரதி முன்ன மாதிரிலாம் இல்ல. இப்பெல்லாம் அவளை பார்த்தாலே எனக்கு பயமாதான் இருக்கு.
விடுங்கம்மா, பாரதியே கோலம் போடட்டும், உங்களுக்கு வேலை மிச்சம் தானே.
என்ன மறைமுகமா சப்போர்ட்டா?
இல்லத்தா, நான் பேசல.
எல்லாத்துக்கும் காரணம் மிஸ்டர் சிதம்பரம் தான். மருமக மருமகன் தலையில தூக்கி வச்சுட்டு ஆடினார்ல, அதனாலதான் கொழுப்பேறி போயிருக்கு அவளுக்கு.
தேவிமா, அவளுக்கு யார்கிட்டயுமே பயம் இல்லடா. மாமாவே அவகிட்ட பேச யோசிக்கிறாரு. இப்பெல்லாம் எல்லாம் அவ இஷ்டம்தான். என்ன பண்றது, நாம தான் கொஞ்சம் ஒதுங்கி போய்க்கணும்.
ஆமா, அப்படியே ஒதுங்கியே போயிடுங்க.
நீ மட்டும் என்ன சும்மாவா இருந்த? அப்படியே கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சிவியே. பாரதி என் மருமக இல்ல மக அப்படின்னு அனுபவி, நல்லா அனுபவி.
இப்படி எல்லாம் நடக்கணும் எனக்கு எப்படி தேவிமா தெரியும்?
இதுக்குதான் யார் யாரை எங்க வைக்கணுமோ அங்க வைக்கணும். தலையில தூக்கி வச்சுட்டான்னா இப்படிதான் அனுபவிக்கணும். இது அவ வீடாமா? இரு, நான் வந்து அவகிட்ட பேசுறேன்.
தேவி செல்லம், இப்போ அவ ஆபீஸ்க்கெல்லாம் போயிருப்பா, வீட்ல இருக்க மாட்டா.
ஆபீஸ்க்கு போனா அதுவும் அவன் அப்பன் கொடுத்ததா என்ன? நட்ராஜன் பொண்டாட்டியும் சிதம்பரம் பொண்ணும் அங்க போக கூடாதா என்ன?
தேவி, எதுக்குமா வீட்டு பிரச்சனை ஆபீஸ் வரைக்கும் போகணும்? வீட்டில் வச்சு பேசலாம்ல.
இல்ல சித்தப்பா, அவளை ஆபீஸ்ல வச்சுதான் அவமானப்படுத்தணும். சிதை, நீ வா கிளம்பலாம்.
இல்ல தேவிமா, அவர் சொல்ற மாதிரி நம்ம வீட்லயே வச்சு பேசிக்கலாமே.
ஓ, அந்த கம்பெனிக்கு பாரதி மேடம் எம்டிங்கிற பயமா? அந்த கம்பெனி ஸ்டாஃப்ஸ் முன்னாடியே அவளை நாக்க பிடிங்கிக்கிற மாதிரி நாலு கேள்வி கேட்கணும் சித்தி. அப்பதான் அவளுக்கு புத்தி வரும் சித்தி.
இல்ல தேவிமா, எதுக்கு அங்கெல்லாம் போயிட்டு?
மாமா விடுங்க, போட்டோம். போய் அவமானப்பட்டு வந்தா தான் சில பேருக்கு புத்தி வரும்.
நான் எதுக்கு அவமானப்படணும்? எதுக்கு அவமானப்படணுங்கிற?
தேவிமா,
அது என் பேர்ல இருக்கிற என் அப்பாவோட கம்பெனி.
எதுக்கு இப்ப? அத்தை, நீங்க வீட்டுக்கு கிளம்புங்களேன்.
தேவிமா, நான் போட்டா?
சிதே, நீ என்ன லூசா? உனக்கு என்ன அறிவே இல்ல? அவர் தான் சொல்றாருன்னா அப்படியே கிளம்பிட்ட. இதெல்லாம் உன் மேல இருக்கிற அக்கறையில பேசல, பாரதிக்கு சப்போர்ட். பறிஞ்சு கட்டிக்கிட்டு பேசினதெல்லாம் மறந்துட்டியா?
மாமா நீங்க வரீங்களா? நம்ம டீ கடைக்கு போவோம்.
இருடா அம்மா, அது ஆபீஸு, வீட்டு பிரச்சனையை அங்கே வச்சு பேசுற மாத்தா.
நீங்க தான் அப்படி நினைக்கிறீங்க சித்தப்பா. ஆனா மத்தவங்க அப்படிலாம் நினைக்கல. பாரதியை எதிர்த்து பேசினாலே கோவம் பொத்துட்டு வந்துருது. அது என்ன பந்தோன்னு எனக்கே தெரியல. கேட்டா மச்சானோட பொண்டாட்டின்னு சொல்லுவாரு. மச்சான் முக்கியம், மச்சானோட பொண்டாட்டி முக்கியம். ஆனா பொண்டாட்டி மட்டும் முக்கியமே இல்ல.
தேவிமா, மாப்பிள்ள, நீங்க டீ சாப்பிட போகணும்னு சொன்னீங்க, கிளம்புங்க. தேவிமா, நீ சொன்ன மாதிரி நம்ம ஆபீஸ்ல போய் பேசலாம். வா வா வாடா.
வா வா போய் பாக்குறான்.
தேவிமா, ஏமா
மாமா விடுங்க விடுங்கிறல்ல.
என்ன நினைச்சிட்டு இருக்கா மனசுல?
நீங்க எதுக்கு கிடந்து கொந்தளிச்சிட்டு இருக்கிறீங்க? போட்டோம், போய் நல்லா அவமானப்பட்டு வரட்டும்.
மாப்பிள, நீ கல்யாணத்துக்கு முன்னாடி பாரதியை காதலிச்ச விஷயம் தேவிக்கு தெரிஞ்சிச்சு, கதை கந்தல் தான்.
இப்போ மட்டும் இங்க என்ன, நாங்கள் ரெண்டு பேரும் சிரிச்சுட்டு சந்தோஷமா வாழ்ந்துட்டு இருக்கோம். ஒரே வீட்டுக்குள்ள ரெண்டு பேரும் தனித்தனியாக தானே வாழ்ந்துட்டு இருக்கோம். கல்யாணத்துக்கு முன்னாடி நானும் பாரதியும் காதலிச்ச விஷயம் தேவிக்கு தெரிஞ்சதுன்னா அவ என்னை விட்டு பிரிஞ்சு போய் அவங்க அப்பா வீட்டுல தனியா இருக்க போறா. தேவி இருக்கிற இடம் வேணா மாறலாம், ஆனா அவளுக்கு என் மேல அன்புங்கிறது என்னைக்கு வரப்போறது கிடையாது. அது மட்டும் எனக்கு தெளிவா தெரியும். இதை பத்திலாம் பேசி ஒரு பிரயோஜனமும் கிடையாது. சரி, நான் கிளம்புறேன். நீங்க வந்து கதவு முடியுங்க.
அந்த காலத்தில் சண்டைகள் நிறைந்த குடும்ப சித்திரம்னு சினிமா போஸ்டர் ஓட்டுவாங்க. இப்போ வாழ்க்கையே அப்படித்தான் ஆயிடுச்சு. ஐயோ ஐயோ.
ஐயோ பாத்து மெதுவா போடா.
மேடம் கொஞ்சம் நில்லுங்க. நீங்க யாரு? யாரை பார்க்கணும்?
உன் அப்பனை பார்க்கணும். இருக்கானா இல்லையா?
மேடம் ப்ளீஸ், நீங்க யாருன்னு சொல்லுங்க.
நான் சொன்னதா விடுவியா?
முதலாளி என்ன திட்டுவார் மேடம்.
சரி, நீ நிக்கிற இந்த கம்பெனி பேர் என்ன?
Devi group of companies madam.
அந்த தேவியே நான் தான்டா. வழிய விடு.
தேவிமா தேவிமா தேவிமா, கொஞ்சம் பொறுமையா நடடா, மெதுவா நட.
வந்துட்டான் பேச. வாய் மூடிட்டு வா.
இங்க பாரு, நீ முழுகாம வேற இருக்க, கோவப்படாத.
ஏ பாரதி, என்ன நினைச்சிட்டு இருக்கோம் மனசுல? சித்தி கோலம் போடும்போது வந்து தண்ணியை ஊத்தினியாமே கோலத்து மேல, உனக்கு என்ன கொழுப்பா? எனக்கு பதில் சொல்லுடி. அங்க என்ன லுக்கு? எதுக்கு தண்ணிய ஊத்தின?
இது ஆபீஸ், வீடு இல்ல. கத்தாத.
ஓ அப்படியா? நான் கூட சத்திரம்னு நினைச்சேன். சே, என் கேள்விக்கு பதில் சொல்லு. ஏன் தண்ணிய ஊத்தின?
மேடம் என்ன சத்தம்?
ஆ, பாம் வச்சிருக்கேன். சத்தம் நல்லா கேட்டுச்சா? போய் போய் வேலை பாரியா, போயா.
நீங்க போங்க.
Okay madam.
வந்துட்டான் மேடம்.
தேவி, முதல்ல தண்ணி ஊத்துனது அத்தை தான், நான் இல்ல.
அத்தையா? அந்த மரியாதையோட தான் நடந்துக்கிறியா நீ? அது எங்க வீடு, நாங்க தண்ணி ஊத்துவோம், என்ன வேணா பண்ணுவோம், அது எங்க இஷ்டம். அதை கேட்கறதுக்கு நீ யாரு? நீ என்ன சித்திக்கு போட்டியா?
எனக்கு யாரும் போட்டு இல்ல, நானும் யாருக்கும் போட்டு இல்ல. ஆனா நீங்க அப்படி நினைச்சா நான் ஒண்ணும் பண்ண முடியாது.
பாத்தியா தேவிமா எப்படி எதிர்த்து பேசுறா? இப்படிதான் மாமாவே எதிர்த்து எதிர்த்து பேசுறா.
ஆ, அவர் கொடுத்த செல்லம் தான் அவ இந்த ஆட்டம் ஆடுறா. அதனாலதான் வாய் காது வரைக்கும் நீளுது. அப்பவே நாலு போடு போட்டிருக்கணும் சித்தி, தப்பு பண்ணிட்டேன்.
சும்மாவே பேயாட்டம் போடுவ, அதுதான் உன் பிரச்சனையே. இப்ப நீ பிரச்சனை பண்ணுன்னே வந்திருக்க. சொன்னா புரியாது உனக்கு.
அத்தை கூட்டிட்டு போங்க.
ஐயோ போதுமா அத்தையா, நீ அத்தைன்னு கூப்பிடும்போது அப்படியே எனக்கு மனசு குளிர்ந்து போயிடுது. போதும் அத்தை சொத்தைன்னுகிட்டு நீ கூப்பிட்டதெல்லாம் போதும், நிறுத்திக்க.
சரிங்க சிவகாமி மேடம், தேவியா அழைச்சிட்டு போங்க. ஆபீஸ்ல கத்த வேண்டாம், அசிங்கமாயிடும்.
அசிங்கமாயிடுமா? யாருக்கடி அம்மா அசிங்கமாயிடும்?
சொல்லுடி, நான் பேய் ஆட்டம் ஆடுவேன்னு சொன்னேன்ல, தெரியும்ல என்ன பத்தி. யாருக்கு அசிங்கமாயிடும்?
திரும்பவும் சொல்றேன், இது ஆபீஸ், எதா இருந்தாலும் வீட்ல பேசிக்கலாம்.
ஏ என்ன பெரிய ஆபீஸ் ஆபீஸ் பேசிட்டு இருக்க? இது என்ன உன் அப்பா சமோசா வித்து வாங்கி கொடுத்தானா, இல்ல உன் தம்பி ஆட்டோ ஓட்டி வாங்கி கொடுத்தானா?
தேவி, என்ன பேசிட்டு இருக்க? ஆ, பிஹேவ் your self.
ஏ ஏன் சார் ஏன் பொண்டாட்டியோட குடும்பத்தை பத்தி பேசணும்னே கோவம் பொத்திட்டு வந்துருச்சோ?
யாராக இருந்தாலும் சரி, பெரியவங்களுக்கு மரியாதை கொடுக்கணும். அவன் இவன்லாம் பேசக்கூடாது. It's not a fish market, okay? Learn manners.
ஆ ஆ சரி சரி, எனக்கு அட்வைஸ் பண்றதை நிறுத்திட்டு தோ திமிரு பிடிச்ச உட்காந்து பேசிட்டு இருக்கால, இவ்வளவு ஒரு கேள்வி கேட்கலாம்ல, அதுக்கு துப்பு இல்ல பேச வந்துட்டான்.
தேவி, என்ன நடந்துச்சு ஏது நடந்துச்சுன்னு தெரியாம படபடபடான்னு பொரியாத. அவன் ஃப்ராட் அந்த நடராஜ் ஏதோ சொன்னான்னு கேட்டுட்டு இங்கே வந்து சும்மா குதிச்சுட்டு இருக்காத, புரியுதா?
யாருடா ஏன் புருஷன் ஃப்ராடா? நீ தாண்டா ஃப்ராடு. இவ கூட சேர்ந்துக்கிட்டு என்னெல்லாம் பண்ண? உன்ன மாதிரி ஒன்னும் ஏன் புருஷன் பொம்பளை பொறுக்கி இல்ல. உன் பொண்டாட்டி ஒரு ஃப்ராடு, நீ ஒரு ஃப்ராடு, அவ அப்பா ஒரு ஃப்ராடு, அவ குடும்பமே ஃப்ராடு குடும்பம்.
சித்தி போதும், நான் சொல்லிட்டேன். ஓவரா பேசிட்டு இருக்கீங்க, ஏதோ நிறுத்திக்கோங்க. நானும் பார்த்துட்டு இருக்கேன், நீங்க பாட்டுக்கு பேசிட்டே.
சந்தோஷ், நீங்க போங்க, நான் பாத்துக்கிறேன்.
ஏ என்ன பொண்டாட்டி புருஷனும் சேர்ந்துட்டு உட்காந்து நாடகம் போட்டுட்டு இருக்கீங்களா?
ஏ வாய் மூடு. என்ன ஏதுன்னு தெரியாம நீ பாட்டு ஓவரா பேசுனா அப்புறம் ஓங்கி அப்பீலும் சொல்லிட்டேன்.
என்னது அப்படியா? என்னடா உண்மைய சொன்னா வலிக்குதா? சித்தி சொன்னது உண்மைதானே?
ஏ எது உண்மை, எது உண்மை, எது உண்மைன்னு தெரியாம ஆளுகளை என்னமோ பேசிட்டு இருக்கீங்க. என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க உங்க மனசுல?
சந்தோஷ் ப்ளீஸ், சொன்னா கேளுங்க, நீங்க போங்க ப்ளீஸ்.
இல்ல பாரதி, அவங்க
சே, பொண்டாட்டி சொன்னோன்னே தலையாட்டிட்டு போறத பாரு, இதுக்கு செத்து போலாம். இவெல்லாம் அண்ணன் வந்து சொல்லிக்கிட்டு
ஹலோ,
செக்யூரிட்டி, என் கேபினுக்கு வாங்க.
okay madam.
எனக்கு நிறைய வேலை இருக்கு, நீங்க போலாம் ப்ளீஸ்.
என்ன மிரட்டி பாக்குறியா? இந்த பொம்பளை பொறுக்கிய கைக்குள்ள போட்டுக்கிட்டு நீ ரொம்ப தான் ஆட்டம் ஆடுற.
போவாட்டி என்னடி பண்ணுவ? நான் போக மாட்டேன். உன்னால என்ன பண்ண முடியும்?
மேடம் கூப்பிட்டீங்களே?
ம், ஆமா, இவங்க ரெண்டு பேரையும் வெளியே அனுப்புங்க.
நான் அப்பவே சொன்னேன் மேடம், இந்த அம்மா தான் இந்த ஆபீஸே என் பேர்ல தான் இருக்குதுன்னு என்கிட்ட சட்டமெல்லாம் பேசுறாங்க மேடம்.
சரி, இப்ப அனுப்புங்க.
மேடம் சொல்லிட்டாங்கல்ல, வாங்கம்மா வாங்கம்மா.
ஏய் வாய மூடு, வாய மூடுன்னு சொல்றல. இங்க இருந்த மூஞ்சு முகரெல்லாம் பேந்துரும். இடத்த காலி பண்ணு, கிளம்ப.
என்ன மேடம் இப்படி பேசுறீங்களே? மேடம் இப்ப நான் என்ன பண்ணட்டும்?
என்னமோ பண்ணுங்க, இவங்க இருக்க கூடாது.
பாரதி மேடம் சொல்றாங்கல்ல, வாங்கம்மா வாங்கம்மா.
ஏய் என்ன கையெல்லாம் பிடிக்கிற? பிச்சுடுவேன் ஜாக்கிரதை, பல்லெல்லாம் உடைச்சிருவேன்.
இத பாருங்கம்மா, பொம்பளையாச்சேன்னு பாக்குறேன், இல்லன்னா கழுத்தை பிடிச்சு உங்களை வெளியே தள்ளிடுவேன்.
என்னையா மரியாதை இல்லாம பேசிட்டு இருக்க? நான் யாரும் தெரியுமா? இந்த கம்பெனி சேர்மேனோட பொண்ணு. என்கிட்ட எப்படி பேசுறியா? உன்னை வேலை விட்டு தூக்கிடுவேன் ஜாக்கிரதை.
நீங்க யாரா வேணா இருந்துட்டு போங்கம்மா, அதை பத்தி எனக்கு கவலை கிடையாது. பாரதி மேடம் என்ன சொன்னாங்களோ அதைத்தான் என்னால செய்ய முடியும். போங்கம்மா, மேடத்தை டிஸ்டர்ப் பண்ணாதீங்க. அவங்க தான் சொல்லிட்டாங்கல்ல, போங்க, போய் ஆக வேண்டிய வேலையை பாருங்க, போங்க.
என்ன டிஸ்டர்ப் அது இதுன்னு பேசிட்டு இருக்க?
தேவிமா,
சித்தி
இதை பாருங்க, நான்
தேவிமா,
சும்மா இரு சித்தி.
சொல்லிக்கிட்டே இருக்கிறேன்,
வேண்டாம்டா, நம்ம
இந்த ஆளு
மரியாதையா போயிடுங்க.
இங்க இருந்து போயிடலாம்டா.
அடே நீ என்ன சித்தி இந்த ஆளுக்கெல்லாம் பயந்துகிட்டு அவன் பாட்டுக்கு மரியாதை இல்லாம பேசிட்டு இருக்கான். வாயை பாத்துட்டு சும்மா இருக்க சொல்றியா? ஏ பாரதி, உன்னை நான் சும்மா விட மாட்டேன்டி.
வேணாண்டா.
என்ன தேவையில்லாம சீண்டிட்டல. ஒரு சமோசா விக்கிறவன் பொண்ணுக்கே இவ்வளவு திமிரு இருந்ததுன்னா மல்டி மில்லியனரோட பொண்ணு எனக்கு எவ்வளவு திமிரு இருக்கணும்.
அம்மா வாங்கம்மா,
நீ சும்மாரியா? இங்க பார், இதே செக்யூரிட்டியை வச்சு உன் கழுத்தை பிடிச்சி இந்த ஆபீஸை விட்டு வெளியில தள்ளல, அப்புறம் என் பேரைய நான் மாத்திக்கிறேன். இந்த தேவி யாருன்னு நான் உனக்கு காட்டுறேன். கூடிய சீக்கிரம் திரும்ப நான் இங்க வருவேன். இந்த சீட்ல நான் உன்னை எழுப்பாம விட மாட்டேன்டி. ஜாக்கிரதை, நீ செத்தடா என் கையால.
அதான் சொல்லிட்டீங்களா, போங்கம்மா போங்கம்மா போங்கம்மா.
Bommalaatam எல்லாம் பொம்மலாட்டம், பொம்மலாட்டம் எல்லாம் பொம்மலாட்டம்.